பின்னும் ஜோஷுவா எரிகோவின் வெளியிலிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது, இதோ ஒருவர் அவனுக்கு எதிரே நின்றார். உருவின பட்டயம் அவர் கையில் இருந்தது. யெகோவா யோசுவா அவரிடத்தில் போய், நீர் எங்களை சார்ந்தவரா அல்லது எங்கள் சத்துருக்களை சார்ந்த சேர்ந்தவரா என்று கேட்டான். அதற்கு அவர், அல்ல, நான் கர்த்தருடைய சேனையின் அதிபதியாய் இப்பொழுது வந்தேன் என்றார். அப்பொழுது யோசுவா தரையில் முகம் குப்புற விழுந்து பணிந்து கொண்டு அவரை நோக்கி, என் ஆண்டவர் தமது அடியேனுக்கு சொல்கிறது என்னவென்று கேட்டார். அவர் சொன்னார், முதல்ல செருப்பை கழட்டு. Alright. சேனையின் அதிபதி யோசுவாவை நோக்கி, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சையை கழட்டி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்தமானது என்றார். ஜோஷுவா அப்படியே செய்தான். பக்கத்தில் கேளுங்க, செருப்பு கழட்டிட்டீங்களா அப்படின்னு. ஆல்ரைட். ஜோஷுவா யுத்தத்துக்கு போகிறார். சேனைகளின் கர்த்தர், கேப்டன் ஆஃப் the army, அங்கே வந்து பட்டயம் உருவி நிற்கிறார். ஜோஷுவா வாக்குத்தத்த நாட்டுக்கு போகிறார், தேசங்களை சுதந்திரிக்கிறார். ராட்சசர்கள் நிறைந்த ஒரு கானானை சுதந்திரிக்க வேண்டும். முதல் பட்டணம் எரிகோவின் பட்டணம். அவர் சாயங்காலத்தில் போய் யுத்தத்துக்காய் நிற்கிறார். எரிகோவை கண்ணேரெடுத்து பார்க்கிறார். பார்த்தபோது அங்கே ஒருவர் வந்து நிற்கிறார், பட்டயத்தை உருவி. There's a man standing with a sword in his hand. பட்டயம் உருவி நிற்கிறார். ஜோஷுவா ஒரு கேள்வி கேட்கிறார், ஒரு ஸ்பெசிஃபிக் கொஸ்டின் கேட்கிறார். யார் பக்கத்தில் நீங்க வந்திருக்கீங்கன்னு கேட்கிறார். Whose side are on you? எங்க எங்களுக்காக வந்தீங்களா, எங்கள் சத்துருக்களுக்கு சார்பில் வந்தீங்களா என்று கேட்கிறார். அந்த பட்டயம் உருவின மனிதனை பார்த்து. இப்போ வேத அறிஞர்கள் கருதுகிறார்கள், அன்றைக்கு பட்டயம் உருவி அங்கே வந்து நின்ற சேனைகளின் கர்த்தர் இயேசுவாய் தான் இருக்க வேண்டும் என்று மேக்சிமம் இறையியல் வல்லுநர்கள் நம்புகிறார்கள். சிலர் அப்படி நம்புகிற, சிலர் தூதன் என்று சொல்லுகிறார்கள். கர்த்தர் அங்கே வந்து நின்றார். முதல் கேள்வி அவர் கேட்கிறார், நீங்க எங்களுக்காய் வந்தீங்களா இல்லை எங்க சத்துருக்களுக்காக வந்தீர்களா என்று கேட்கிறார். அந்த கர்த்தர் சொன்ன வார்த்தை, நான் உனக்காகவும் வரல, நான் அவங்களுக்காகவும் வரல. நீங்க தப்பான கேள்வியை கேட்கிற ஜோஷுவா, நான் உன் சைட்லையும் இல்லை, அவங்க சைட்லையும் இல்லை. ஆனால் நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், நீ எந்த சைடில் இருக்க? இருக்கீங்களா எல்லாரும் உயிரோட காலையில்? I ask you whose side you are. நீங்க நீ எந்த பக்கத்தில் இருக்க ஜோஷுவா என்று கேட்டார். ஆமென். ஸோ ஜோஷுவாக்கு சொல்றார், மகனே ஜோஷுவாவே, நான் இங்கே வந்து இந்த சைடு அந்த சைடுன்னு வரல, நான் யுத்தத்தை ஜெயிக்க வந்திருக்கிறேன். இப்போ நான் யார் சைடில் இருக்கேன் என்பதை விட நீங்க நீ யார் சைடில் இருக்கிறியோ அந்த சைடு ஜெயிக்கும். ஏன்னா நான் சேனைகளின் கர்த்தர். இவங்க.